Hi friends, welcome back to my channel தையல் பழகு சரோ. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிளாஸில் பில்லோ கவர் ஸ்டிச்சிங்குடைய மாடல் 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம போன கிளாஸில் closed type pillow cover stitch பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரில் டைப் பில்லோ கவர் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாடல் தான் உங்களுக்கு இன்றைக்கி டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து frill type pillow cover cutting and stitching தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ரில் டைப் பில்லோ கவர் வந்து எப்படி நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, அதுக்கு இந்த மாதிரி பில்லோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு அளவு எடுக்கிறதுக்காக நான் வந்து இந்த பில்லோவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதோட லென்த்தும் வித்தும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். ஹைட் வைஸ்லையும் அகலம் வைஸ்லையும் நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ நான் அகலத்தை அளந்து எடுக்கிறேன். ஸோ அகலம் வைஸில் இதோட லென்த் அளந்து எடுக்கல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அகலம் பார்த்தீங்கன்னா 28 இன்ச் வருது. இது கூட நான் வந்து 2 இன்ச்சை கூட்டி வச்சுக்கிறேன். இப்போ 2 இன்ச் கூட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டால வகுத்துக்கணும். அப்போ 2 இன்ச் கூட்டி ரெண்டால வகுத்தோம்னா 15 இன்ச் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்மளுக்கு ரெண்டு கிளாத்தை வந்து லென்த் வைஸாக நம்ம எடுத்திருப்போம். அதாவது ஒரு லென்த்தாக ஹைட்டான கிளாத் எடுத்திருப்போம். ஸோ இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 15 வர மாதிரி எடுத்துக்கிறேன். இதோடைய லென்த் உயரம் வயசுல பார்த்தீங்கன்னா எனக்கு 50 இன்ச் வர மாதிரி எடுத்துக்கிறேன். 23 இன்ச் இருக்கு ஒரு சைடு. ஸோ இதே மாதிரி இன்னொரு சைடு அளந்து எடுக்கல நம்மளுக்கு 26 வரும் இல்லையா? டோட்டலாக வந்து 23 + 23 46 இன்ச் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயரம் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 46 இன்ச் இருக்கு. 45ஆ கூட எடுத்துக்கலாம். ஸோ நல்லா டைட்டாக எடுக்கல 45 இன்ச் இருக்கு. ஸோ இதை வந்து இது கூட 5 இன்ச் கூட்டி நான் 50 இன்ச் உயரத்துக்கு லென்த்தான கிளாத்தாக எடுத்துக்கிறேன், கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். அது கூட 2 இன்ச் கூட்டி எடுத்துக்கிறேன். ஸோ 17 இன்ச் வித்தும் 50 இன்ச் ஹைட்டும் இருக்கிற மாதிரி நான் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கிரேப்ஸ் சில்க் மெட்டீரியலில் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரில் டைப் கிளாத்துக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் காட்டன் கிளாத்தும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா சைனிங்காக இருக்கிற கிளாத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு நல்லா சைனிங்காக இருக்கிற கிளாத் எடுத்துக்கிட்டேன். இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 25 இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச் இருக்கிற மாதிரி, ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவே இருக்குது, 18 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 26 இன்ச் இருக்குது. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 26 இன்ச் இருக்குது ரெண்டாக மடிச்சதுக்கப்புறம். அதாவது நான் கீழே ஃபோல்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு லென்த்தான கிளாத் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு ஹைட் வைஸில் ரெண்டு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ வித் ரெண்டும் சேமாக இருக்கிற மாதிரியும் ஹைட்டும் சேமாக இருக்கிற மாதிரி கிளாத் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராங் சைடு பக்கம் எடுத்துக்கலாம். அதாவது கெட்ட பக்கம் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த ஃபோல்டிங் கார்னர் எல்லாம் நம்ம மடித்து தைக்கணும். நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் என்ன மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மெத்தட் தான். ஸோ ப்ரீவியஸாக என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணமோ அதே தான் இங்கேயும் பண்ணுறோம். ஸோ ராங் சைடு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த எட்ஜஸை வந்து ஃபோல்டு பண்ணணும். பிசுறாக இருக்கும் இல்லையா, கரைப்பகுதியாக இருந்தால் நீங்கள் ஃபோல்டு பண்ணி தைக்க வேண்டியதில்லை. பட் பிசுறாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கிளாத் அதுக்கும் சேர்த்து தான் நம்ம விட்டுருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த கார்னர்லேயே மடித்து தைச்சிக்கோங்க. ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஆப்போசிட்லேயும் இதே மாதிரி நீங்கள் மடிச்சு அடிச்சுக்கோங்க. நம்ம ராங் சைடு பக்கம் தான் இதை ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு இன்னொரு கால் இன்ச்சு சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு நம்ம டோட்டலாக அரை இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து நம்ம ஒரு சைடு வந்து நம்ம இதே மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சைடு எடுத்துக்கலாம். ஆப்போசிட் சைட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த கார்னரை நம்ம மடித்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நம்ம சாரீ கார்னருக்கெல்லாம் எப்படி நம்ம பிளைன் சீம் ஸ்டிச் கார்னர் வந்து ஹெம்லைன் சீம் ஸ்டிச் யூஸ் பண்ணுமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து இங்கே கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு, நீங்கள் அரை இன்ச் கூட பிகினராக இருந்தால் அரை இன்ச்சுக்கு கூட மடித்து இன்னொரு மடி அடிச்சுக்கோங்க. டோட்டலாக நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருப்போம். ஹைட் வைஸாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருப்போம். ஸோ இந்த ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்திருப்போம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம போன கிளாஸில் என்னென்ன யூஸ் பண்ணி நம்ம எப்படி இது பண்ணமோ அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடுமே மடித்து தைச்சாச்சு. இப்போ நல்ல பக்கம் எடுத்துக்கலாம். நல்ல பக்கமாக எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கார்னர் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்கோங்க. மேல் பக்கமோ இல்லை கீழ் பக்கமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இன்ச் டேப்பில் வந்து ஒரு 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இதில் அந்த ஃபோல்டிங் க்ளோஸ்டு டைப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நான் 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து 12 இன்ச் கூட எடுத்துக்கோங்க, இல்லை 8 இன்ச் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அந்த ஃபோல்டு டைப்பில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸில் க்ளோஸ்டு டைப் பில்லோ கவர் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணமோ அதே மெத்தட் தான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கீழ்ப்பக்கமாக இருக்கிற கிளாத்தை மேல் பக்கமாக கொண்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மேல் பக்கமாக நம்ம கோடு போட்ட இடத்துல மடிச்சுக்கணும், ஃபோல்டு பண்ணிக்கணும். மேல் பக்கமாக அந்த கோடு நிறைய நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டது நிறைய ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ கீழ் பக்கமாக இருக்கிற கிளாத்தை கொண்டு போய் மேல் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழ் பக்கமாக இருக்கிற கிளாத்தை மேல் பக்கமாக ஒரு 1 இன்ச் இல்லை 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மேலே தள்ளி வச்சுக்கோங்க.
ஸோ நம்ம நல்ல பக்கம் தான் இப்போ இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 2 இன்ச்சோ இல்லை 1 இன்ச்சோ மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். எல்லா சைடுமே வந்து 2 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து 3 இன்ச் கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஓப்பன் பண்ணுற அந்த க்ளோஸ்டு டைப் வந்து எவ்வளோ தூரம் இருக்கணுங்கிறத பொறுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொண்டு போய் அந்த கீழே இருக்கிற கிளாத்தை வச்சுக்கிறேன். வச்சுட்டு இது வச்சு பின் பண்ணிக்கோங்க, குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிட்டேன். நம்ம சீம் அலவன்ஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா ஜாயின் பண்ணுறதுக்காக, அதனால் நான் 1 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்து நான் ஸ்கேல் வச்சு ரெண்டு பக்கமுமே, ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு ரெண்டு பக்கமுமே, கீழ் பக்கமும் மேல் பக்கமுமே நான் ஜாயின் லைன் போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம பின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குண்டூசி இல்லை அப்படின்னா சேஃப்டி பின் வச்சு கூட பின் பண்ணிக்கோங்க. நகராமல் இருக்கிறதுக்கு அந்த ஃபோல்ட் பண்ண இடத்துல பின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பக்கமுமே நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலையும் பின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா மேல் பக்கமாக இருக்கிற ஃபோல்டிங்கும் கீழ் பக்கமாக இருக்கிற ஃபோல்டிங்கும் கட் பண்ணி விட்டுறணும். சிசர் வச்சு குண்டூசி வச்சு பின் பண்ணிவிட்டு மேல் பக்கமாக ஒரு ஃபோல்டிங் இருக்கும், நம்மளுக்கு கீழ் பக்கமாகவும் ஒரு ஃபோல்டிங் இருக்கும், அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 சைடுமே ஓப்பனில் இருக்கும். மேல் சைடும் ஓப்பனாக இருக்கும், கீழ் பக்கமாகவும் ஓப்பனாக இருக்கும், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமுமே ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம பின் பண்ணியிருக்கோம், நகராமல் இருக்கிறதுக்காக பின் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெஷர்மெண்ட் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரில் ரெடி பண்ணுறதுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஹைட் வைஸில் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஹைட் வைஸ் எவ்வளோ இருக்குன்னா 25 இன்ச் இருக்குது. அந்த 25 இன்ச்சை விட ஒரு நான் 3 மடங்கு கிளாத் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 25 3ஆல் பெருக்கிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு எவ்வளோ வரும், 75 இன்ச் வரும். அகலம் பார்த்திங்கன்னா 20 இன்ச் இருக்குது. அப்போ 3ஆல் பெருக்கினீங்கன்னா 60 இன்ச் வரும். டோட்டலாக வந்து 140 இன்ச் வரும். அப்போ 75 இன்ச்சும் மறுபடியும் இந்த சைடு 60 இன்ச்சும் சேர்த்தி நம்ம வந்து 135 இன்ச், கிட்டத்தட்ட 140 இன்ச்சுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வித்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கிளாத்தை வந்து நல்லா லென்த்தாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நான் வந்து வித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நான் அகலம் வந்து 4 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நீளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ உயரம் வந்துச்சோ, மொத்த உயரம் எவ்வளோ வந்துச்சோ, நீங்கள் தலகாணி உரை மேலே எடுத்துருப்பீங்க இல்லையா, ரெண்டாக ஃபோல்டு பண்ணி, அதை விட ஒரு 4 மடங்கோ 3 மடங்கோ எடுத்துக்கோங்க. அப்போ 4ஆல் பெருக்கிக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லென்த்தாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி பீஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற கிளாத்தை வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு அட்டாச் பண்ணி காமிக்கிறேன் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நான் வந்து ஒரு 2.5 மீட்டர் 3 மீட்டருக்கு நான் வந்து நீளம் வைஸாக எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட நீங்கள் ரேஷன் சாரிலேயே ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரில் டைப்பில் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரேஷன் சாரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல கிளாத்தாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஹார்ட் ஷேப்பில் கூட நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிற பில்லோவுக்கு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன் இந்த ஃப்ரில் டைப்பில். இப்போ நான் வந்து எப்படி ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னா, ராங் சைட் பக்கமும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அட்டாச் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டு கிளாத்தையும் இப்படி லென்த் வைஸில் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரெண்டும் மீட் ஆகணும். நம்ம ஆல்ரெடி சீம் அலவன்ஸ் கொடுத்து பிளைன் சீம் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா ப்ரீவியஸ் கிளாஸஸில், அதே மாதிரி தான் நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். டோட்டல் வித்து 4 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு கிளாத்துலேயும் நல்ல பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து லென்த்து வந்து எனக்கு ஹைட்டு ஒரே லென்த்து கிடைக்காதனால நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம அரை இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு ப்ளைன் சீம் ஸ்டிச் வித் அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். First half inch seam allowance கொடுத்துட்டு உள்ளே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ராங் சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ ராங் சைடு பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லையும் எண்டிங்லையும் டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ வெளிப்பக்கமாக திருப்பிட்டு நம்ம நல்ல பக்கமாக படிமான தையல் போடணும். அதாவது அமுக்கு தையல் மாதிரி plain seam stitch with single top seam stitch அது யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். படிமானமாக ஜாயின் பண்ணிக்கணும். அப்போ வந்து உங்கள் கிளாத் தூக்கிட்டு இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் மீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கிளாத்தையும் ஒட்டுக்காக ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லென்த்தான கிளாத்தாக கிடச்சிக்கும். உங்களுக்கு வந்து 1 மீட்டர் கிளாத் வந்து அப்ராக்சிமேட்டாக 39.5 இன்ச், அதாவது 40 இன்ச். அப்புறம் வந்து 40 இன்ச்சுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக 2 மீட்டராவது தேவைப்படும். ஒரு 100 இன்ச், இப்போ 140 இன்ச் நம்மளுக்கு அளந்து பார்க்குறப்ப கிடச்சிது. ஸோ 140 இன்ச்சுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 40 80, மறுபடியும் 40 20, அப்போ 3 மீட்டர் பக்கம் நான் எடுத்திருக்கேன் கிளாத் வந்து. நீங்கள் அந்த 140 நாலால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கோம். லென்த் வைஸில் நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ வந்து கிளாத் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா லென்த் வைஸில் இருக்கிற கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட லென்த்தாக கிளாத் இல்லை அப்படின்னா இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா எல்லா கிளாத்தும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 இன்ச் வித்து இருக்கிறத நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கணும். நல்ல பக்கமாக, அதாவது ராங் சைட் பக்கம் உள்ளே போகிற மாதிரியும் நல்ல பக்கம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரியும் வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிக்கணும். ராங் சைடு வந்து உள்ளே போயிடணும். ஸோ வெளிப்பக்கம் நல்ல பக்கம் தான் நம்ம பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நான் உங்களுக்கு வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி சேம் மெத்தடில் நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட எந்த மாதிரி கிளாத் இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரில் டைப் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி கிளாத் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வேஸ்ட் கிளாத் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல கிளாத் வாங்கிட்டு நீங்கள் பில்லோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே காமிச்சிருக்கேன் அதோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ வந்து இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃப்ரில் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு 1 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அந்த ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஏதாவது டூல் வச்சோ இல்லை உங்களோட ஃபிங்கராலேயோ இந்த மாதிரி உள்ளே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஒரு 1 இன்ச் உள்ளே போகிற மாதிரி உள்ளே மடித்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிவிட்டு உள்ளே ஒரு 1 இன்ச் ஃபோல்டு பண்ணி உள்ளே போகிற மாதிரியும். ஸோ அந்த மாதிரியே வச்சு ஃப்ரில் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குட்டி குட்டியாக அழகாக இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் அப்படியே அந்த ஃப்ரில் வைக்கிறங்க, அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் சின்ன சின்னதாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஃப்ரில்லோடைய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் 1 இன்ச் வச்சும் கூட வச்சுக்கலாம், இல்லை 1/2 இன்ச்சு கூட உள் பக்கமாக மடித்து மடித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அப்படியே வந்து கிளாத் வந்து உள்பக்கமாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் 1.5 மீட்டர் 2 மீட்டர் எடுத்தாலும் நம்மளுக்கு கடைசியில் கிடைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அதோட பாதி தான் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இந்த ஃப்ரில்லை தான் வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். பில்லோவில் சுற்றியும் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி ஃப்ரில் வச்சுருங்க. நீங்கள் இன்னும் சின்ன சின்னதாக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அந்த சுருக்கம் வந்து வச்சுக்கோங்க. பார்க்குறக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதை வந்து நம்ம நிறைய நைட்டியில் கூட இந்த ஃப்ரில் டைப் லேயர் டைப்பில் வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோம். ஸோ இது குர்த்தியில், அதுக்கப்புறம் குர்த்தி லேயர் குர்த்தி ஸ்டிச் பண்ணுறப்போ டபுள் லேயரில் ஃப்ரில் வச்சு இந்த மாதிரி நெக் சைடு இதெல்லாம் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ராக்கு, கிட்ஸ் ஃப்ராக்கெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஸ்லீவ்லையெல்லாம் இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஃப்ரில் வைக்கணும். ஸோ இது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண அழகாக வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிரும். ஸோ இந்த பப் ஸ்லீவெல்லாம் வைக்கிறப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து சுருக்கம் இப்படி தான் வைப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரில் டைப்பில் நம்ம அட்டாச் பண்ணுவோம். குழந்தைகளுக்கான கவுனில், ஃப்ராகில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த ஃப்ரில் டைப் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அவ்வளோதான், நம்ம லென்த்தாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து இந்த மாதிரி ஃப்ரில் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் இதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிச் போட்டுக்க போகிறேன். அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு கரெக்டாக வந்து நான் அலைன் பண்ணி இன்னொரு ஸ்டிச் வந்து நான் போட்டுக்க போகிறேன். நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணுமோ அதே இடத்துல பக்கத்தில் அந்த மடிப்பெல்லாம் வந்து கலையாமல் நான் வந்து ஃப்ரில்க்கு இன்னொரு தடவை ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன்.
ஸோ எண்டிங் வரைக்கும் நான் இன்னொரு தடவை வந்து அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சு அந்த ஃப்ரில்லெல்லாம் கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி நான் வந்து மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பின் பண்ணி வச்சுருக்கிற கிளாத்தை எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெண்டு கிளாத்துக்கு நடுவில் வச்சு ஏதாவது ஒரு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நான் வந்து இப்போ மேல் பக்கமாக இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நம்ம எங்கே ஃபோல்டு பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிளாத் இருக்குது. அந்த ரெண்டு கிளாத்துக்கும் நடுவில் நம்ம வந்து இந்த ஃபோல்டு பண்ண இடத்துல நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணிக்கிறோம் அது வந்து நம்ம அந்த உள் பக்கமாக வைக்கணும். நம்மளுக்கு அந்த ஃப்ரில் வந்து உள்ளே போயிடணும், நல்ல பக்கமாக போயிடணும். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் நல்லா அந்த ஃப்ரில் வந்து உள்ளே போயிருச்சு. நம்மளுக்கு அது வெளிப்பக்கம் தான் தெரியும். ஸோ அந்த நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிற இடம் வந்து நம்ம அதுக்கு மேலேயே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் மேல் பக்கமாக ஒரு கிளாத் வச்சுருக்கோம். அதுக்கு கீழே நம்ம ஃப்ரில் ஸ்டிச் பண்ண ஃப்ரில்லை வைக்கிறோம். உள் பக்கமாக பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்க போகிறோம். நம்ம 1 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த 1 இன்ச் சீம் அலவன்ஸுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒட்டுக்காக வந்து ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், வேலையும் வந்து சீக்கிரம் முடியும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது கீழ் பக்கமாக வர்றப்ப நம்மளுக்கு 4 கிளாத் இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஃபோல்டு பண்ண ஒரு கிளாத் இருக்கும். ஸோ இப்போ அது வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு கிளாத் இருக்குது, மேலே அந்த ஃபோல்டு பண்ண கிளாத் இருக்குது. ஸோ அதுக்கு மேலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஃபோல்டு பண்ண ஒரு கிளாத்து, அப்புறம் கீழே வந்து இன்னொரு கிளாத்து, அதுக்கப்புறம் ஃப்ரில்லு, மறுபடியும் இன்னொரு கிளாத்து, மொத்தம் 4 கிளாத் இருக்கும் இந்த இடத்துல மட்டும். இதே மாதிரி அந்த சைடும் இதே மாதிரி கிளாத்து 4 கிளாத்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் போல் 3 கிளாத் தான் இருக்கும். மேலே வந்து ஒரு கிளாத்து, அதுக்கப்புறம் ஃப்ரில்லு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கிளாத்து. ஸோ நம்ம 1 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணியிருந்தோம், அதே இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரில் வந்து அழகாக நம்மளுக்கு நல்ல பக்கமாக வந்துடும். இதே மாதிரி எல்லா சைடுமே ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்குன்னு கொடுத்துருக்கிற குரூப்பில் வந்து நீங்கள் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். இந்த ஃப்ரில் டைப் பில்லோ கவரில் ஏதாவது ஸ்டிச் பண்ணுறதில்ல, கட் பண்ணுறதில்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் நம்ம ஆன்லைன் ப்ரொஃபஷனல் லெவல் டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும், நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இலவசமாக டெய்லரிங் கற்றுக்கலாம். ஸோ ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிட்டா மட்டும் போதும். நீங்கள் வந்து மற்றபடி கிளாஸஸ் எல்லாம் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ், சுடி, மேக்ஸி, குழந்தைகளுக்கான பட்டுப்பாவாடை சட்டை, layer maxi, Anarkali maxi, panel maxi, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் எல்லா டைப் ப்ளவுஸுமே வந்து இந்த கிளாஸில் கவர் ஆகிரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்துகிட்டே எங்கேயும் போகாமல் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ டெய்லரிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி எல்லா சைடுமே அந்த ஃப்ரில் வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி, நல்ல பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கிளாத்துக்கும் நடுவில் சென்டரில் வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ எவ்வளோன்னு கேட்குறீங்க. இப்போ வந்து தேர்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தேர்ட் பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். நீங்கள் ஒரு தடவை பே பண்ணால் போதும், மற்றபடி கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும், நீங்கள் வீட்டில் இருந்துட்டு டெய்லரிங் கற்றுக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே கற்றுக்கலாம். ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் கற்றுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் லெவலில் கொண்டு போகலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ டைம் வேணும். ஸோ இப்போ இந்த பக்கமாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு 4 கிளாத் இருக்கும். மேலே அந்த ஃபோல்டு பண்ண கிளாத்து, அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக ஒரு 3 கிளாத் இருக்கும். ஃப்ரில் வச்சுக்கிற கிளாத்து, அதுக்கப்புறம் 2 கிளாத் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 3 கிளாத் தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸோ 4 பக்கமுமே இதே மாதிரி ஃப்ரில்லை வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி பேட்ச் 3 வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 வீக் ஆச்சு. ஸோ வந்து பேட்ச் 3ல் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. செப்டம்பர் மந்த் எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து சீட்ஸ் புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம பின் பண்ண இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா பக்கமுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து போட்ட ஸ்டிச் மேலேயே நான் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கிறேன். போன தடவை போட்ட ஸ்டிச் வந்து ஏதாவது கோணல் மாடலாக போட்டிருந்தீங்கன்னா இந்த தடவை போடுற ஸ்டிச்சை வந்து நேர் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம 1 இன்ச் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த 1 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டாவது போடுற தையலை வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க.
இப்போ வந்து 4 பக்கமுமே இதே மாதிரி 1 இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. போட்ட தையல் மேலேயே கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நல்ல பக்கமாக எடுத்துக்கோங்க. கையை விட்டுட்டு நல்ல பக்கமாக எடுத்துக்கோங்க. உள் பக்கமாக எடுத்து அந்த கார்னரெல்லாம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஏதாவது ஷார்ப்பான டூல் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ அந்த ஃபோல்டிங்காக இருக்கிற நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி வந்துட்டு உள் பக்கம் ராங் சைடு வந்து உள் பக்கமாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ரில் டைப் பில்லோ கவர் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நல்லா கிரேப் சில்கில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக அழகாக சைனிங்காக இருக்கும். ஸோ வந்து பில்லோவும் பார்க்குறக்கு லுக் வைஸ்லாம் நல்லா நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மாடலை நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கேட்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.